வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அந்த பெஸ்ட்டான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இளங்குமரனார் அவருடைய தமிழ் வளம். சீரியஸாக சொல்கிறேங்க, இலக்கணத்துக்கு செம்ம செம்ம வர்த்தான ஒரு மெட்டீரியல் தான் இது. இந்த மெட்டீரியல் இருந்து தான் நம்ம ஒரு Super Plan கொண்டு வந்திருக்கோம். என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தமிழ்னு எடுத்துக்கிட்டாவே பெஸ்ட் அண்ட் பேசிக் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இலக்கணம் தாங்க. அந்த இலக்கணத்தை இளங்குமரனார் அவருடைய தமிழ் வளத்தில் சும்மா வேற லெவலான ஒரு மெட்டீரியல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அந்த மெட்டீரியல்ல இருந்து தான் நம்ம 1000 கொஷின் பிளான் அப்படின்னு சொல்லி ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன பிளான் அப்படிங்கிறத நம்ம ஒன்ஸ் தெரிஞ்சுக்கலாம். எஸ், இதுதாங்க இளங்குமரனார் அவருடைய ஐந்து இலக்கண சுருக்க நூல். அந்த ஐந்து இலக்கணம் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எழுத்து, ரெண்டாவது சொல், மூன்றாவது பொருள், நான்காவது யாப்பு, ஐந்தாவது அணி. இப்போ இதுல இருந்து தான் நம்ம 1000 கொஷின் பிளான் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிளான் வந்து நம்ம நியூ இயர்க்கு உள்ள முடிக்கிறதா ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எழுத்து. இப்போ எழுத்துல நம்ம ஒரு 200 கொஷின்ஸ், சொல்லுல 200, பொருள்ல 200, யாப்புல 200, அணில 200. நம்ம 200க்கு மேலே நம்ம கவர் பண்ணுங்களே தவிர 200க்குள்ளே கவர் பண்ணுற மாதிரி இருக்காது. ஏன்னா பயங்கரமாக கொடுத்துருக்காரு அந்த மனுஷன். வேற லெவல். அப்படியே படிக்க படிக்க நமக்கு சூப்பராக இருக்குது. சீரியஸாக சொல்கிறேன், இலக்கணத்துக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு மெட்டீரியல் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதாங்க. இப்போ இதுலேருந்து நம்ம கொஷின் இப்போ ஒரு 20 கொஷின் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் அந்த ஒரு 20 கொஷின் இது எடுக்கலாமா, அது எடுக்கலாமா, இதை விட்டுடலாமா, அதை எனக்கு எதுவுமே விடவே முடியல. எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு எப்படி வீடியோவாக கொடுக்க போகிறேன்னா 50 50 50 கொஷினாக கொடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு எழுத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது இல்லாமல் ஒரு மொத்தமாக ஒரு 200 கொஷின்ஸ் நம்ம வந்து எடுக்க போகிறோம். 200 கொஷினை நம்ம வந்து ஒரே வீடியோவில் கொடுக்க முடியாது. ஸோ 50 50. இப்போ எழுத்தில் first video 50, second 50, third 50, fourth 50 அப்படின்னு சொல்லி எழுத்தில் மொத்தம் 200 கொஷின்ஸை நம்ம வந்து பார்த்து முடிக்க போகிறோம். அதே பிளான் தான் அடுத்து சொல்லுக்கும், அதே மாதிரி தான் பொருள், யாப்பு, அணி, இந்த மாதிரி 5 இலக்கணத்தையும் நம்ம இதே மாதிரி தான் முடிக்க போகிறோம். இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு 40-45 நாள் தான் நம்மளோட டைமிங் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம குவிக்காக முடிச்சிடலாம். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போது எழுத்தில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பேசிக்காக நம்ம ஒன்ஸ் அப்படியே பார்த்துடலாம். பாருங்க, எழுத்து எடுத்துக்கிட்டால் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காரு எழுத்துக்கு. இங்கே பாருங்க, இதில் நான் வந்து கொஷின் ரெடி பண்ணிட்டேன். ஒரு 20 கொஷினுக்கு மேலே ரெடி பண்ணிட்டேன். உங்களுக்கு இன்னும் ஒரு 2 or 3 டேஸ்க்குள்ளே ஒரு 50 கொஷின்ஸ் நான் கவர் பண்ண உடனே நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருவேன்.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு. இதே மாதிரி 5 இலக்கணத்துக்கும் அவர் வேற லெவலில் கொடுத்துருக்காரு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். கொஷினை வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காமல் படிங்க. நீங்களும் படிங்க, உங்க கூட சேர்ந்து நானும் படிக்கிறேன். ஓகேவா? இது நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், நம்ம இப்போதைக்கு சொல்ல வேண்டாம், பிளானை ரெடி பண்ணிவிட்டு சொல்லிக்கலாம் தான் நினச்சேன். பட் இருந்தாலும் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிடலாம். திடீர்னு நம்ம வந்து சொல்லும் போது அவங்களால படிக்க முடியாது. நம்ம பிடிஎஃப்பை கொடுத்துட்டிங்களா அவங்க அதில் படிச்சுப்பாங்க. நம்ம கிளாஸில் வந்து எக்ஸாம் எழுதி பார்க்குறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டேன். ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் மறக்காமல் படிங்க. தமிழ் தானு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. உங்கள் கூட நான் இருக்கேன், தைரியமாக படிங்க, பார்த்துக்கலாம். வெற்றி நமதே. Thanks for வாட்சிங். Subscribe to our channel.